இது thara yogam, அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி வருமாங்கிறத பத்தின ஒரு சின்ன அலசல். நீங்க வேத ஜோதிடத்துல தார யோகம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன விஷயம்னா, திருமணத்துக்கு பிறகு ஒருத்தரோட வாழ்க்கையில பொருளாதாரம், வசதின்னு நல்ல முன்னேற்றம் வருமாங்கிறத பத்தி சொல்றது. முக்கியமா இதுக்கு சுக்ரன், அப்புறம் உங்க ராசி, அதாவது சந்திரன் இருக்கிற இடம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். சரி, முதல்ல பார்க்க வேண்டிய முக்கியமான விதி என்னன்னா, உங்க லக்னத்துக்கு இல்ல, உங்க ராசிக்கு 10வது வீட்ல சுக்ரன் ரொம்ப வலுவா இருக்கணும். வலுவானா எப்படின்னு கேக்குறீங்களா? சுக்ரன் ரிஷபம், துலா மாதிரி சொந்த வீடுகள்லயோ இல்ல மீனத்துல உச்சமாவோ இருக்கிறது. இதுதான் மெயின் ரூல். அடுத்து ரெண்டாவதா இன்னும் சில வழிகள்லயும் இந்த யோகம் வரலாம். உதாரணத்துக்கு சந்திரனும் சுக்ரனும் ஒண்ணுக்கொன்னு கேந்திர வீடுகள்ல, அதாவது 1, 4, 7, 10ஆம் இடங்கள்ல வலுவா இருந்தா கூட தாரயோகம் வேலை செய்யும்னு சொல்றாங்க. சரி, கடைசியா இதோட பலன்கள் என்னன்னு பார்த்தா, கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப சாதாரணமா இருந்தவங்க கூட இதுக்கப்புறம் திடீர்னு நல்ல வேலை, காசு பணம், வீடு, வண்டின்னு ஒரு பெரிய உயர்வை அடைவாங்க. ஆனா அதுல ஒரு சின்ன விஷயம் கவனிக்கணும். இந்த மாதிரி திடீர் வசதி வரும்போது சிலருக்கு மனக்கட்டுப்பாடு கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆக தாரயோகம் திருமணத்துக்கு பிறகு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தாலும் அந்த வளர்ச்சியை சரியா பயன்படுத்திக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.